பழைய படங்களின் பெயர்களை தற்போது புதிய படங்களுக்கு வைப்பது என்பது தவிர்க்க முடியாததாக இருப்பதால் தமிழ் சினிமாவில் தலைப்புகளுக்கு பஞ்சமா என்ற கேள்வி எழுகிறது. இதுகுறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். உலகத்திலேயே மிக பழமையான மொழி எதுன்னு கேட்டா செம்மொழியான தமிழ் மொழின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்ட தமிழ் எழுத்துக்கள் மூலமா இந்த உலகத்துல எண்ண முடியாத அளவுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி இலக்கியமாகவும் காப்பியமாகவும் இதிகாசமாகவும் படைப்புகள் வந்ததை தாண்டி இப்போ சினிமாவிலையும் தமிழ் மொழி கெத்தா நிக்குது. சினிமாவிலையும் தமிழ் மொழியோட பண்பை, தனித்துவத்தை, சிறப்பம்சங்களை இந்த உலகத்துக்கு சொல்லிக்கொண்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட சினிமாவில தலைப்புகளுக்கு எவ்வளவு பஞ்சம் இருக்குதா? அந்நியன் படத்துல அந்த கூபங்கிற வார்த்தைக்கு பிரகாஷ்ராஜ் கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபது காம்பினேஷன்ல யோசிச்சு அந்த வார்த்தைகளை எல்லா விதத்திலையும் திருப்பி திருப்பி போட்டு பார்த்து சரியான வார்த்தையை கண்டுபிடிச்சிருப்பாரு. ஆனா இப்பெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த கோபங்கிற வார்த்தைய ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி அப்படியே யூஸ் பண்ற விஷயம்தான் நடந்துட்டு இருக்கு. சமீபத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு வர இருபத்தி ஓராவது படத்துக்கு அமரன்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த தலைப்பு புதுசு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு கார்த்தி நடிப்புல வெளியான படத்தோட தலைப்பு தான் அமரன். இந்த மாதிரி பல திரைப்படங்களுக்கு ஒரே தலைப்பு வச்சு வெளியாகி வந்துட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா வருஷத்துக்கு பத்து திரைப்படங்களாவது இதே மாதிரி பழைய டைட்டில்ல வந்துட்டு இருக்கு. தனுஷ் நடிப்புல வெளியான கர்ணன், அம்பிகாபதி, உத்தமபுத்திரன், படிக்காதவன், தங்கமகன், பொல்லாதவன் படங்கள் தனுஷோட கெரியர்ல மிக முக்கியமான திரைப்படங்களா இருந்தாலும் இந்த தலைப்புகள் எல்லாம் சிவாஜி, ரஜினி நடிச்ச படங்களோட தலைப்பு தான். இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல எம்ஜிஆர் நடிச்ச வேட்டைக்காரன் திரைப்படத்தோட தலைப்பை இரண்டாயிரத்தி ஒன்பதுல வெளியான விஜய் படத்துக்கு வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல கமல் நடிப்புல வெளியான காக்கி சட்டை படத்தோட டைட்டில இரண்டாயிரத்தி பதினைந்துல சிவகார்த்திகேயன் நடிச்ச படத்துக்கு டைட்டிலா வச்சிருக்காங்க. அதே போல ரஜினி நடிச்ச ராஜாதி ராஜா படத்தோட தலைப்பை ராகவா லாரன்ஸ் யூஸ் பண்ணதும், ரஜினியோட தர்மதுரை படத்தோட தலைப்பை விஜய் சேதுபதி யூஸ் பண்ணதும், எம்ஜிஆரோட ஆயிரத்தில் ஒருவன் படத்தலைப்பை கார்த்தி யூஸ் பண்ணதுன்னு லிஸ்ட் போட்டா தமிழ் சினிமா தாங்காது. ஆனா அப்படி ரிலீஸ் ஆகிற படங்கள் அந்த நடிகருக்கும் அல்லது இயக்குனருக்கும் நல்ல படமாகவே பார்க்கப்பட்டாலும் இந்த படத்தோட தலைப்புக்கு விதை போட்டது பழைய படம்தான்.
இதோடு மட்டும் நிக்காம வேலைக்காரன், சர்வர் சுந்தரம், விக்ரம், துணிவு, அழியாத கோலங்கள், நாடோடி மன்னன், சதி லீலாவதி, குரு சிஷ்யன், நம் நாடு, நாயகன், ஜானி, தசாவதாரம், காவிய தலைவன், நெஞ்சிருக்கும் வரை, நெற்றிக்கண், சங்கமம், குலுகுலுன்னு இதுவரைக்கும் தமிழ் சினிமால ரிலீஸ் ஆன படங்களை எப்படி எண்ண முடியாதோ அப்படிதான் இந்த மாதிரி பழைய படங்களோட தலைப்பை இப்ப யூஸ் பண்ற படங்களும் எண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. தமிழ் சினிமாவில மட்டும் இல்லாம மற்ற நாட்டு சினிமா படங்களோட தலைப்பையும் நம்ம ஆளுங்க விட்டு வைக்கல. பிராட் பீட்டோட ஃபைட் கிளப் படத்தோட தலைப்பை உரியடி விஜயகுமார் பயன்படுத்தினார். ஹிச்காக்கிங் சைக்கோ படத்தோட டைட்டில மிஷ்கின் யூஸ் பண்ணாரு. ஜோக்கருங்கிற தலைப்பை ராஜ்முருகன் யூஸ் பண்ணியிருக்காரு. இப்படி பல தலைப்புகளை இன்ஸ்பிரேஷன், இம்பேக்ட், பாதிப்பு, கதைக்கு பொருத்தமானதுன்னு சொல்லி சொல்லியே ஏதோ ஒரு வகையில காப்பி பண்ணிக்கிட்டே நியாயப்படுத்திக்கிட்டே இருக்கோம். தமிழ் மொழியில இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கு. ஆனா அதுல இருக்கிற ஒவ்வொரு எழுத்தை கலந்து எல்லா விதத்திலையும் போட்டு பார்த்து கண்டுபிடிக்கிறதும் கண்டுபிடிக்காததும் நம்ம கையில தான் இருக்கு. சிம்பிளா சொன்னா ஆறு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு நாலு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்னு is equal to எழுநூற்றி இருபது. இப்ப சொல்லுங்க, தமிழ் சினிமால தலைப்புகளுக்கா பஞ்சம்?